அவர்கள் எல்லாரும் என்ன சொன்னார்கள்? யூத சனங்கள் இயேசுவை சிலுவையில் அறையும். காரணம் என்ன தெரியுமா? பிரயோஜனம் இல்லாத துட்டு, துட்டு, சொற்ப லஞ்சம். இன்னைக்கும் அது நடக்கிறது. எலெக்ஷன் சமயத்துல எல்லாம் பைசா கொடுக்கிறவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. இன்னைக்கு சொல்லுவாங்க விசுவாசிகள் கூட நிறைய பேர், எவன் ரூபா தாரானோ அவனுக்கு போடணும். அதுதான் அன்னைக்கும் நடந்தது. அப்போ பிலாத்து முயற்சி பண்றான், அவரிடத்துல குற்றம் ஒண்ணு இல்லையே, உங்களுக்காக அவரை போதகரை நான் விடுதலை செய்யட்டுமான்னு கேட்டா, இல்ல, இயேசுவை சிலுவையில் அறையும், அவன் பரபாசை விடுதலை பண்ணணும்னு சொல்லி ஜனங்கள் ஓவரா சத்தம் போட்டதுனால தன்னுடைய பிரயத்தனத்தினாலே ஒரு பிரயோஜனம் இல்லை என்று பிலாத்து கண்டு தண்ணீரை அள்ளி ஜனங்களுக்கு முன்பாக கையை கழுவி, இந்த நீதிமானுடைய இரத்த பழிக்கு நான் குற்றமற்றவன், நீங்களே பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி பிலாத்து அந்த ஜனங்களிடத்திலே இயேசுவை ஒப்புக் கொடுத்தான். அதனுடைய வீரியம் என்ன நடந்தது தெரியுமா? அந்த இருபத்தி ஐந்தாவது வசனம் போட முடியுமா புள்ள? மத்தேயு இருபத்தி ஏழு. அதற்கு ஜனங்கள் எல்லோரும் இவனுடைய இரத்த பழி எங்கள் மேலும், பாருங்க திமிர பாருங்க, வாயின் திமிரு. அதற்கு ஜனங்கள் எல்லோரும் இவனுடைய இரத்த பழி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் இருப்பதா. அது ஒரு திமிரு, அது வாய் கொழுப்பு. உம் ஆமா, அங்க தனக்கு மட்டும் வந்தா போதா, ஜனங்களுக்கு மரட்டு. அதனால வந்ததா இல்லையா? வந்தது. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் பதினைந்தாவது வசனம், அகப்பட்டவன் எவனும் குத்துண்டு அவர்களை சேர்ந்திருந்த அனைவரும் பட்டயத்தால் விழுவான். அல்லேலூயா. அந்த யூத சனங்கள் ஆண்டவருக்கு இந்த மாதிரிலாம் செய்வார்கள் என்று கிறிஸ்து பிறப்பதற்கு முன் ஏசாயா தீர்க்க தரிசினாலே சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம். அவர்கள் சாபத்தை கேட்டு வாங்கி கொண்டார்கள். புரோஜனமற்ற செயல். அவருடைய இரத்தப்பழி என் மேலையும் என் பிள்ளை மேலையும். நீதானே கேட்ட அனுபவி. நிறைய பேர் சத்தியம் பண்றது அப்படித்தான். என் புள்ள சத்தியமா, தீரா பெரிய பிரச்சனை வந்து அப்படியும் சத்தம் பண்ணிடுவாங்க. அது வாயின் வார்த்தை வாய்க்கும். அதனால இவர்கள் வேண்டிக் கொண்டதை ஏசாயா தீர்க்கதரிசி அந்த வார்த்தையில் வெளிப்படுத்தி இருக்கிறான். பதினாறாவது வசனம் போடுமா? பதினாறாவது வசனம், அவர்கள் குழந்தைகள் அவர்கள் கண்களுக்கு முன்பாக மோதி அடிக்கப்படும், அவர்கள் வீடுகள் கொள்ளையிடப்படும், அவர்கள் மனைவிகள் அவமானப்படுவார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள், யூதா ஜனங்கள், அவர் யாரு? ஒரு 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 துரோகி ஹிட்லர் தெரியுமா உங்களுக்கு? ஹிட்லர் யூத குலத்தை அழிச்சவன். அவன் ஒரு சட்டம் போட்டான், குழந்தைகள் கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தையை கீறி ஆண் பிள்ளையா பெண் பிள்ளையா என்று சூலாயுதத்தை வச்சு குத்தி காண்பிச்சானாம். யூதர் குலமே இருக்கக்கூடாது என்று சொல்லி பிசாசாக அந்த ஹிட்லர் அவனை அரசாட்சியிலே நிறைய யூத ஜனங்கள் உயிரோடு கொல்ல கொலை செய்யப்பட்டார்கள் என்பதை சரித்திரம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து மரித்து எழுபது ஆண்டுகளுக்குள்ளே அந்த தாய்மார்கள் சொன்ன சத்தியம், இவனுடைய இரத்த பழி என் மேலேயும் எங்கள் பிள்ளைகள் மேலேயும் வரட்டுன்னு சொன்னது வந்தது. யூத குலமே அழிந்தது. அது வசனம் பாருங்க. அவர்கள் குழந்தைகள் அவர்கள் கண்களுக்கு முன்பாக மோதி அடிக்கப்பட்ட ஆண் பிள்ளைகளை ரெண்டு காலையும் பிடிச்சி செவர்ல அடிச்சு மண்டை செதறி போய் கொலை செய்தார்கள். அரசாங்க இராணுவங்கள் குழந்தைகளை பிடிச்சி செவர்ல அடிச்சு கொலை செய்து அந்த சந்ததிகளுக்கு சாபத்தை வரவழைத்து அது உண்மையாக பலித்தது என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. எபிரேயருக்கு எழுதின நிருபம் நாலாவது அதிகாரம் இரண்டாவது வசனம், இரண்டாவது வசனம், ஏனெனில் சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல நமக்கு அறிவிக்கப்பட்டது. கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடியினால் அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லை. நிறைய பேருக்கு ஆண்டவர் ஊழியக்காரர் மூலமாக பேசுவார். நிறைய பேர் என்ன செய்வாங்க தெரியுமா? கேட்பாங்க. நிறைய பேர் புத்தியில அது தெளிந்து பற்றி மாறிடுவாங்க. நான்லாம் மாற்றப்பட்டேன். எங்க பாஸ்டர் ஜாய்சன் பாஸ்டர் பேசுகிறதெல்லாம் அப்படியே என் இருதயத்துல பதிச்சதுனால தான் இன்னைக்கு நான் ஒரு ஊழியக்காரனாக உங்க கண்களுக்கு முன்பாக இருக்கிறேன். அவருடைய சாட்சியெல்லாம் எனக்கு பிடிக்கும். அவர் என்ன சொல்லுவாரு என்ன சொல்லுவாரு உடனே என் கையிலேயாவது நோட்லயாவது எழுதி பார்த்து அப்பவுமே ரெண்டாயிரத்தி ஏழுல உள்ள டைரி இன்னும் நான் வச்சிருக்கிறேன். ஜாய்சன் பாஸ்டர் சொன்ன அத்தனை வசனமும் எழுதிட்டு வருவேன். இன்னைக்கு இன்னைக்கு எத்தனை பேர் அப்படி செய்கிறீங்க? ஏனெனில் சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல நமக்கு அறிவிக்கப்பட்டது. கேட்டவர்கள் இவரு பேசுறாரு, நான் அப்ப அப்போ ஐம்பத்தி அஞ்சு வயசு கிழமை, அதுலயும் கவனமா பார்ப்பேன். அடுத்த ஆள்கிட்ட கேட்பேன், ஒரு வசனம் அவரை சொல்ல மறந்துடா, என்ன சொன்னார் என்ன சொன்னார், எந்த வசனம் எந்த வசனம், அப்படி படிச்சு படிச்சு என் டைரி இருக்குங்க. ரெண்டாயிரத்தி ஆறு ஏழுல உள்ள டைரி என்ன வச்சிருக்கிறேன். அதுதான் உருவாக்கும். அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல நமக்கு அறிவிக்கப்பட்டது. கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடினால் அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லை. ஆனால் அது எனக்கு பிரயோஜனப்பட்டிருக்கிறது, அதற்கு நான் சாட்சியாயிருக்கிறேன். அல்லேலூயா. எபேசியருக்கு எழுதின நிருபம் நாலாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம், பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்வார்த்தை உண்டானால் அதே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்க. நிறைய கிறிஸ்தவங்க நீ கோபப்பட்டு பேசுகிற வார்த்தையே கெட்ட வார்த்தை தான். டென்ஷன் வா பாத்துருவோம், என்ன யாருக்கிட்ட உரசிட்டு போறா, என்கிட்ட உம் பாருங்க. அதான் கெட்ட வார்த்தை ஒன்று உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம், பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள் என்று சொல்ற. முப்பத்தி ஒன்னாவது வசனம், முப்பத்தி ஒண்ணு எபேசியர் நாலு முப்பத்தி ஒன்னு சொல்லுகிறது, சகல விதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூசணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது. முப்பத்தி ரெண்டாவது வசனம், ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னி மன்னிக்கிற மனப்பான்மை நிறைய பேருக்கு இருக்கா. சில சில உள்ளங்களுக்கெல்லாம் வைராக்கியம். அன்னைக்கு நீ சொன்னா நான் இன்னைக்கு வச்சிருக்கிறேன், அது மட்டும் இருதயத்துல அப்படி வசனம்லாம் நிக்காது. அன்னைக்கு நீங்க அப்படி சொன்னீங்களா, அன்னைக்கு அப்படி சொன்னீங்களா, இன்னைக்கு எங்க? தயவு செய்து ஆண்டவர் நம்மளை எச்சரிக்கிறார். ஒருவருக்கு ஒருவர் தயவு மன உருக்கம். சரி, ஏதோ அவர் சொல்லியிருப்பார், அவர் சொல்லியிருப்பார், விடு. அப்படி ஒரு தாழ்மையா இருங்கள் என்று வேதம் நமக்கு நிறைய ஆலோசனை. அவர் குடும்ப இது போல. இப்ப முக்கியமான சப்ஜெக்ட் வரும். இதான் இனி பார்க்க போறதுதான் முக்கியமான சப்ஜெக்ட். மல்கியா தீர்க்கதரிசி புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினாலாவது வசனம். மறுபடியும் அந்த வசனம் வருது பாருங்க. ஒரு மனுஷன் சொல்றான், தேவனை சேவிப்பது விருதா, தேவனை சேவிப்பது விருதா, அவருடைய கட்டளைகளை கை கொள்ளுகிறதினாலும் சேனைகளின் கர்த்தருக்கு முன்பாக துக்கித்து நடக்கிறதினாலும் என்ன பிரயோஜனம்? நிறைய பேர் அந்த இதை மறக்கவே மாட்டாங்க. இத்தனை வருஷம் நம்ம பார்க்கலையா, என்ன பிரயோஜனம்? உம் நான் அப்படி சொன்னேன் ஒரு காலத்துல, ஐயோ நாராயணசாமி ஐயா என் பிள்ளைய காணல, சாயந்தரத்திலிருந்தே தேடுவோம். என் மனைவி பொறுத்துட்டு அம்மா பராசக்தி, எல்லாரும் கப்பல் ஏறி போயிட்டாங்க. அன்னைக்கே ஒரு தீர்மானம் எடுத்தோம், இனி இந்த பிசாசை நம்ப கூடாது. அது உண்மையான பிரயோஜனம், தீர்மானம். இப்ப எடுங்க. இதுல தேவனை சேவிப்பது விருதா அப்படி நாங்க சொல்லுகிற சொன்ன செயலுக்கும் இன்னைக்கு தேவனை குறித்து ஏதாவது சொல்ல முடியுமா? எனக்கு அன்பானவர்களே, அதே நாராயண வடிவுதான். அன்னைக்கு அந்த பிசாசுகளை நான் சபித்தேன். என் கண்ணுக்கு முன்னால ஒரு வந்து என் புள்ள மரித்து போனான், செத்து போனான்னு கேள்விப்பட்டவனே உள்ள இருக்கிற பூஜை ரூம்ல இருக்க எல்லா போட்டாவும் அடிச்சு உடைச்சேன். நாத்தம் பிடிச்ச இனி வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாது. அது உண்மையான ரட்சிப்பு. இதே தெய்வம் தான் எங்க அக்கா மரணப்படுக்கையில இருக்கிறா. மூணு ஊர் ஜனங்களும் அறுவலை, புத்தேரி, வடசேரி எல்லா ஜனங்களும் கூடியிருந்து வேடிக்கை பார்க்கிறாங்க. ஆதிபராசக்தி கோயில் உள்ள ஜனங்கள் வந்து என் மனைவிய பரியாசம் பண்ணி, நீ அப்படி போலாமா, நம்ம தெய்வத்தை மறக்கலாமா அப்படின்னு பரியாசம் பண்ணும்போதும் என் நாவு என்ன பிரயோஜனம் சொல்லல பாருங்க. நான் அப்படி சொல்லல. ஆண்டவரை அறிந்த சொற்ப நாள் தாங்க ஆயிருந்து, ஆண்டவரே நீரும் கைவிட்டு விட்டீரா, என்னுடைய குணம் அப்படித்தானே, இனி அந்த பிசாசை நம்ப மாட்டேன். அன்னைக்கு தீர்மானம் எடுத்தேன். இப்ப மெய்யான தேவன் அறிந்திருந்தபடியால் என் சகோதரிக்கு மரண காரியம், உங்க சகோதரி ஆஸ்பத்திரியில செத்து போக போறா, உங்க தெய்வம் எங்கன்னு கேக்குறாங்க. ஆண்டவரை மறுதலிக்கல, ஆண்டவரை மகிமைப்படுத்தின. ஆண்டவர்கள் தெரியாமல் பேசுகிறார்கள். ஆனால் வேத வசனம் சொல்லுகிறது, தேவனை சேவிப்பது விருதா என்று சொல்லுகிற ஜனங்களை என் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நான் சந்தித்து இருக்கிறேன் பிரியமானவர்களே. ஆமா, எனக்கு ஒரு குறிப்பிட்ட சபையை குறித்து எனக்கு நல்லா தெரியும். அந்த சபையிலே ஒரு ஒரு பெண் சகோதரி சபையில ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க, ரொம்ப சபையை நேசிப்பாங்க. ஆனா நான் ஒரு சமயம் தொடர்ந்து நான் அந்த ஆலயத்துக்கு போயிட்டு கொண்டிருந்தேன். என்னை விரும்பி கூப்பிட்டாங்க. ஒரு சில காலங்கள், பல மாசங்கள் சபைக்கு அந்த சகோதரி வரல. ஒரு நாள் யதார்த்தமாக மார்க்கெட்ல அவங்கள சந்திச்சேன். சிஸ்டர், ஏன் நீங்க வரல, ஆராதனைக்கு வரல, எவ்வளவு ஆக்டிவா இருப்பீங்க, முத ஆளா வந்து ஜெபம் பண்ணுவீங்களே, விடுங்க பாஸ்டர், அந்த பேச்சை விடுங்க, ஆண்டவரை நம்பி என்ன பிரயோஜனம்? இந்த வார்த்தை தான் அவர்கள் சொன்னார்கள். தேவனை சேவிப்பது விருதா, அவருடைய கட்டளைகளை கை கொள்ளுகிறதினாலும் சேனைகளின் கர்த்தருக்கு முன்பாக துக்கித்து நடக்கிறதினாலும் என்ன பிரயோஜனம்? அவர்கள் சொன்னார்கள், எனக்கு ஒரு மகள், அவளுக்கு ஒரு பேத்தியும் ஒரு பேரனும், மூத்த பேத்தி வயசுக்கு வந்திருக்கா, அந்த பிள்ளைக்கு ஒரு சுடிதார் வாங்கி கொடுக்க எனக்கு வக்கு இல்லை, இந்த ஆண்டவரை நம்பி என்ன பிரயோஜனம்? அவங்க சொன்னதை சொல்றேன்.
என் பக்கத்து வீட்டுக்காரன் குடியாரன், ஏமாற்று பேர் வழி, வட்டிக்கு கொடுக்கிறவன், அவனு மூணு கார் வச்சிருக்கிறான். மனைவி சேலைக்கு தகுந்தவாறு உருப்படி போடுறான். அவன் பிள்ளைகள் ட்ரெஸ்ஸுக்கு தகுந்தவாறு மேட்சிங் செயின், டாலர் செயின், இன்னும் செயின். ஆனா ஆண்டவருடைய கட்டளை கை கொண்டு இருபத்தி நாலு மணிக்கரும் சோத்திரம் சோத்திரம் தானே நான் சொல்லிட்டு இருந்தேன். எனக்கு ஒரே ஒரு பிள்ளையை கொடுத்தாரு. எனக்கு ரெண்டு ஆசையான ஒரு ஆண் பெண் பிள்ளையும் ஒரு ஆண் பிள்ளையும். மூத்த பிள்ளை வயசுக்கு வந்திருக்கு. ஒரு சுடிதார் பாட்டி எனக்கு ஒரு சுடிதார் வாங்கி கொடுங்கடி பிள்ளை ஆசையை கேட்டா அதை வாங்கி கொடுக்க எனக்கு வக்கு இல்லை. அப்ப நான் எப்படி ஆலயத்துக்கு வருவேன்? அப்படித்தான் அன்னைக்கு நிறைய பேரும் புலம்புறீங்க. அதுக்கு மீனிங் இங்க இருக்கு. தேவனை சேவிப்பது விருதா, அவருடைய கட்டளைகளை கை கொள்ளுகிறதினாலும் சேனைகளின் கர்த்தருக்கு முன்பாக துக்கித்து நடக்கிறதினாலும் என்ன பிரயோஜனம்? ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினாலாவது வசனம் சொல்லுகிறது, சீயோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள். ஆண்டவர் பேசுகிறார் பாருங்க. என் பிள்ளைக்கு நான் எவ்வளவு நாள் செபம் பண்றேன், ஒரு முன்னேற்றம் இல்லை, ஒரு ஆசீர்வாதம் இல்லை, இருந்த ஆதரவும் போய்விட்டது, என்னதான் செய்வது? எத்தனை பேர் புலம்புறீங்க? கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார். அல்லேலூயா. ஒரு பாடல் உண்டு, அப்படிதானே? மரண பள்ளத்தாக்கில் நான் இருந்த போதும் எல்லாம் எனக்கு இருட்டா போதும், மறந்தீரோ என்று சொல்லி அழுதேனையா, மறப்பேனோ என்று சொல்லி என்னை அணைத்தீரையா. எனக்கு அன்பான தேவ பிள்ளை, அப்படி அல்ல, ஒரு போதும் சொல்ல முடி கூடாத பிரயோஜனமற்ற வார்த்தைகள் நம்ம இருதயத்துல சிந்திக்கவே கூடாது. இருதயத்திலே சிந்திக்கிறது தான் வாய் வழியாய் பேசும். சியோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள். பதினைந்தாவது வசனம் பாருங்க, ஏதோ சொல்லுகிறது, ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லுகிறார். பதினாறாவது வசனம், அல்லேலூயா. இதோ என் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போது என் முன் இருக்கிறது. கர்த்தர் சொல்லுகிறார், உன் தாய் மறந்தாலும் தந்தை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். பிரியமானவர்களே, நம்மளை மறப்பதற்காக அவர் சிலுவை சுமக்கவில்லை. நமக்காக அவர் பாரப்பட்டாரே, அடிக்கப்பட்டாரே, அதெல்லாம் வீணாக போவதில்லை. இப்படியெல்லாம் உன்னை நடாத்துல விடுவதற்கு அவர் அவ்வளவு பாடுபட்டார். அப்படியானால் அவ்வளவு பாடுபட வேண்டிய அவசியம் இல்லை. இவ்வளவு பாடுபட்டு உனக்காக ரத்தம் சிந்தின தேவனை அசால்ட்டா நீ தூக்கி விடுகிறாய். உன் இருதயத்தின் நினைவிலே இருந்து தேவனை சேவிப்பது விருதா?
அவருடைய சமூகத்திலே காத்திருந்து என்னத்தை கண்டோம்? முடிஞ்சது, எல்லாம் முடிஞ்சது. எவ்வளவோ காரியங்களை நீ செய்ய வேண்டியது இருக்குது. அல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களை, இன்னும் வசனம் இருக்கு பாருங்க. அதே ஏசாயா நாற்பது இருபத்தி ஏழு போடுமா? நாற்பது இருபத்தி ஏழு. யாக்கோபே இஸ்ரவேலே, என் வழி கர்த்தருக்கு மறைவாயிற்று என்றும் என் நியாயம் என் தேவனிடத்தில் எடுபடாமல் போகிறது என்று நீ சொல்வானேன்? அடுத்த வசனம் போடுப்புல இருபத்தி எட்டு. அல்லேலூயா. பூமியின் கடையாந்தரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அநாதி தேவன் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை. இதை நீ அறியாயோ? இதை நீ கேட்டதில்லையோ? அவருடைய புத்தி ஆராய்ந்து முடியாதது. அடுத்த வசனம் இருபத்தி ஒன்பது. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். முப்பதாவது வசனம். இளைஞர்கள் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள். முப்பத்தி ஒன்னு. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலனடைந்து கழுகை போல சேட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார், நடந்தாலும் சோர்வடையார். அல்லேலூயா. காத்திருக்கணுங்க. எல்லாம் முடிஞ்சிட்டா? ஆனா நீ இதுல என்ன தெரியுமா விசேஷம்? ஒழுங்கா செபிக்கிறவங்க விருதான்னு சொல்ல மாட்டாங்க. இந்த அப்படி இப்படிமா பேரளவு கிறிஸ்தவங்களை வச்சு லக்ஸரியா வாழ்ந்துட்டு அங்க ஒரு பேரளவு கிறிஸ்தவங்களா அவங்க தான் சொல்லுவாங்க, என்ன பிரயோஜனம் ஆண்டவரே, நான் எத்தனை நாள் கஷ்டப்படும், எவ்வளவு எவ்வளவு வீண் செலவு, என்ன பாரம். உண்மையாய் கர்த்தரை நேசிக்கிறவங்க சொல்ல மாட்டாங்க. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து. வியாதி பிடிச்சவனா தானே ஆண்டவரை ஆண்டவரை இரட்சகராக ஏற்றுக்கொண்டேன், காத்திருந்தேன், புது பலன் அடைந்து கழுகை போல சேட்டைகளை நான் சாட்சி சொல்லுவேன். ஏன்னா கர்த்தர் என்னை அவ்வளவு நடத்துகிறதுனால உங்க மத்தியிலே நான் ஒரு அற்பமான இருந்தால் பெருமைக்காக இல்லை, தேவநாமைக்காக சொல்லுகிறேன். புது கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். இந்த முதிர் வயது ஓடினாலும் இளைப்படைய ஆண்டவர் விடல, நடந்தாலும் சோர்வடைய விடல. எத்தனை ஊழியங்கள் ஆண்டவர் நடத்துறாரே, கிருபை. அதே கிருபை உள்ள தேவன், பட்ச பாதம் இல்லாத தேவன். என் மல்கியா மூணு பதினஞ்ச வாசித்துக்கிட்டு வாசிங்க.
இப்போது அகங்காரிகளை பாக்கியவான்கள்
இப்போதும் அகங்காரிகளை பாக்கியவான்கள் என்கிறோம். தீமை செய்கிறவர்கள் திடப்படுகிறார்கள், அவர்கள் தேவனை பரிசை பார்த்தாலும் விடுவிக்கப்படுகிறார்களே என்று சொல்லுகிறீர்கள்.
அவர்கள் தேவனை
இன்னொரு காரியம் என்ன தெரியுமா? விசுவாச பிள்ளைகளுக்கு ஒரு எண்ணம் இப்போது புதுசா முளைச்சிருக்குது. பக்கத்து வீட்டுக்காரங்களை பார்த்து சொல்லு விடுவோம். அங்கிருந்து வரும்போது, ஏ அப்பா அன்னைக்கு வீடே கிடையாது, சும்மா வந்தான், இப்ப வீடு வாங்கிட்டான் பாரு, அங்க நாலு சென்ட் மனையை வாங்கிட்டான் பாரு, ஒரு புது கார் வாங்கிட்டான் பாரு, இப்படியே பார்த்து பெருமூச்சு விடுது. ஆனா அவன் கிறிஸ்தவனா இருக்க மாட்டான், விக்கிர ஆராதனை செய்கிறவனா இருப்பான். நம்முடைய பிள்ளைகள், அவருடைய பிள்ளைகள் சொல்லுகிறதை தேவன் அப்படியே படம் பிடித்து போடுகிறார்.
அகங்காரிகளை பாக்கியவான்கள் என்கிறோம். அகங்காரிகள், பாவம் செய்கிறவர்கள், தேவனை தேடாதவர்கள், துன்மார்க்கர்கள், குடிக்கிறவர்கள், வெறிக்கிறவர்கள், அவர்கள் பாக்கியவான் என்கிறோம். தீமை செய்கிறவர்கள் திடப்படுகிறார்கள். அவர்கள் தேவனை பரீட்சை பார்த்தாலும் விடுவிக்கப்படுகிறார்களே. நாங்க ஆண்டவரை தானே தேடுகிறோம். எங்க வீட்டுல இப்படி சம்பவம் நடந்துட்டு எவ்வளவு நமக்கு புலம்பல் வருது பாருங்க. ஏன்னா உடம்பெல்லாம் வலி. சில சகோதரி சொல்லுவாங்க, நம்ம உங்க கஷ்டத்தை சொல்லுங்க, அது ஆண்டவர் நீங்க அது புலம்பாம சொன்னா சீக்கிரத்துல விடுதலை. என்னைக்கு தான் எனக்கு மோசனம், என்னைக்கு தான் எனக்கு அதுல ஆயிரம் உள்ளடக்கம் இருக்கு. ஆண்டவரை ஒரு பக்கம் வைப்பு வச்சு பேசுது, எசப்பா என்னைக்கு தான் நான் இப்படி கிடக்கனே. அது இப்படி பேசும்போது அதுக்கு அர்த்தம் என்ன? நீ பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறது அப்படிதானே அர்த்தம். பேச்சில கொஞ்சம் யோசித்து, கஷ்டப்படுறேனப்பா, என்னால முடியலப்பா இப்படி சொல்றதுக்கும் நீ பார்க்கத்தானே செய்யுது, நான் என்ன கஷ்டப்படுறேன் இப்படி சொல்றதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. தயவு செய்து வார்த்தையில பிசாசு நம்மளை மூழ்கடிச்சார். இப்போதும் அகங்காரிகள் பாக்கியவான்கள். நம்ம ஆண்டவரை அறியாத பிரஜாதிகள் மக்களுடைய வளர்ச்சியை பார்த்து பிசாசு, பத்தியா அவன் என்னுடைய ஆளு எப்படி இருக்கான் பாரு, நீனும் விடிய விடிய பைபிளை தூக்கிட்டு போறியே, எசப்பா எசப்பான்னு சொல்லி என்னத்தை கண்டா அப்படின்னு அந்த தூபத்துல போடுவோம். அப்ப நீ யாருக்கு கீழ்ப்படுகிறாய்? அந்த மனுஷனை பார்த்து சொல்ல விடும்போது பிசாசுக்கு கீழ்ப்படுகிறாய். ஆண்டவர் அதற்கு மீனிங் வச்சிருக்கிறார் பாருங்க. ஆண்டவர் சொன்னார், அப்படி நினையாதபடி. சங்கீதம் நாற்பது நாலுல சொல்லுகிறார் பாருங்க, அகங்காரிகளையும் பொய்யை சார்ந்திருக்கிறவர்களையும் நோக்காமல் கர்த்தரையே தன் நம்பிக்கையாக வைத்திருக்கிற மனுஷன் பாக்கியவான். யாரை நோக்க கூடாது? அகங்காரிகளையும் பொய் சான் பொய்யை பொய்யான மாயை, கல்லையும் மண்ணையும் வணங்குகிறவர்கள், கண்ணிருந்தும் காணாது, காதிருந்தும் கேட்காது, மூக்கிருந்தும் நுகராது, வாயிருந்தும் பேசாது, கையிருந்தும் செயல்படாது, கால்கள் இருந்தும் நடவாது, பொய்யை நம்புகிறவர்களையும் நோக்காமல் கர்த்தரையே தன் நம்பிக்கையாக வைக்கிற மனுஷன் பாக்கியவான்.
அல்லேலூயா.
வேதம் சொல்லுகிறது, மல்கியா நாலு ஒண்ணு சொல்லுது, அவர்களுக்கு என்ன வரும் தெரியுமா? வசனம் பாருங்க. இதோ சூளையை போல எரிகிற நாள் வரும், அப்பொழுது அகங்காரிகள் யாவரும் அக்கிரமம் செய்கிற யாவரும் நெருப்புல துரும்பாயிருப்பார்கள். வரப்போகிற அந்த நாள் அவர்களை சுட்டெரிக்கும், அது அவர்களுக்கு வேரையும் கொப்பையும் வைக்காமல் போகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா சொல்லுங்க. இரண்டாவது வசனம், இரண்டாவது வசனம். ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல் வளர்வீர்கள். இவை எல்லாவற்றிலும் புறஜாதி மக்களை பார்த்து சொல்லிவிடாதபடி என் நேசர் தான் பெரியவர், எல்லாத்திலும் என்னோடு இருக்கிறவர் சர்வ வல்லவர் அப்படி என்று ஆண்டவரை மகிமைப்படுத்துவதை விட்டுவிட்டு பக்கத்து வீட்டுக்காரனை பாரியா, அவன் டெய்லி ஒரு கார்ல போறான், நான் ஒரு பிள்ளைக்கு ஒரு, அவனுடைய வாழ்க்கை நெருப்பிலப்பட்ட நெருப்பு போல அவரு அந்த அக்கினிக்கு வைக்கப்பட்டு இருக்கிறார்கள். இனி பாருங்க, மல்கியா மூணாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். நம்மை குறித்து ஆண்டவருக்கு கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் பாடுகளிலும் உண்மையிலும் தரித்திரத்திலும் கர்த்தரையே நம்பி விசுவாசத்தோடு காத்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொள்வார்கள், கர்த்தர் கவனித்து கேட்பார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அது மாத்திரமல்ல, பதினேழாவது வசனம், என் சம்பத்தை நான் சேர்க்கும் நாளிலே அவர்கள் என்னுடையவர்களாய் இருப்பார்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். உன்னை குறித்து கஷ்டப்படுகிற, துன்பப்படுகிற, பலவீனப்பட்டு இருக்கிற, சரீரத்திலே பலனற்று இருக்கிற நம்மை குறித்து கர்த்தர் சாட்சி கொடுக்கிறார். பாருங்க, என் சம்பத்தை நான் சேர்க்கும் நாளிலே இந்த பூலோக வாழ்க்கை எப்படியாகிலும் வாழ்ந்து முடிச்சிடலாம், ஆனால் துக்கத்தின் நாட்களிலே கர்த்தர் தான் தெய்வம் என்று மகிமைப்படுத்துகிற அவருடைய சம்பத்தை குறித்து அவர் சொல்லுகிற காரியம், நான் சேர்க்கும் நாளிலே அவர்கள் என்னுடையவர்களாய் இருப்பார்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு மனுஷன் தனக்கு ஊழியம் செய்கிற தன்னுடைய குமாரனை கடாட்சிக்கிறது போல நான் அவர்களை கடாட்சிப்பேன், ஆசீர்வதிப்பேன். அவர்கள் நியாய தீர்ப்பு நாட்களிலே துரும்பின் தூசிய போல, ஒரு துரும்பு அக்கினிக்கு முன்னாலே நிற்க முடியுமா? நொடி பொழுதுல சாம்பல் ஆகிறது போல இருப்பார்கள். நீங்களோ ஞாபக புஸ்தகத்திலே பேர் எழுதப்பட்டவர்களாய், தேவனுக்கு சொந்த சம்பந்தாய், தேவனுக்கு ராஜரீக ஆசாரிய கூட்டமாய், அவருடைய அவருடைய சன்னிதானத்திலே உயிரோடு அவரோடு நித்திய ராஜ்யத்திலே வாழ்வீர்கள் என்று கர்த்தர் நம்மை குறித்து சாட்சி கொடுக்கிறார். பதினெட்டாவது வசனம், பதினெட்டாவது, அப்பொழுது நீங்கள் நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும் தேவனுக்கு ஊழியம் செய்கிறவனுக்கும் அவருக்கு ஊழியம் செய்யாதவனுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை திரும்பவும் காண்பீர்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றுகிறார். நமக்கு அந்த காரியம் வெளிப்படும் போது கரைத்தீரை பிழையற்றவர்களாக இருக்க வேண்டும். இடையில சறுக்கல், நடுக்கல், அசட்டை, ஆமா, அசால்ட்டு ஆலயத்துக்கு லேட்டா வருது, வேதத்தை தியானிக்கிறது மறக்கிறது, பொய் சொல்றது, சாக்கு போக்கு சொல்றது, இவையெல்லாம் களைந்து தூரவிட்டு உண்மையும் உத்தமமாய் இருந்து வாழ்ந்தால் அப்பொழுது நீங்கள் நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும் அன்னைக்குத்தான் மெய்யான வெளிப்பாடு. நியாயத்தீர்ப்பு நாட்கள் தான் நாம செய்ததும் செய்யாமல் மறுதலித்ததும் நமக்கு காண்பிக்கப்படும். தயவு செய்து பிரியமானவர்களே, விருதுவா என்று ஒரு நாள் என்னை சொல்லாதபடி, நான் இப்படி இருக்கிறேனே, கர்த்தர் என்னை பார்க்காமல் இருக்கிறார் என்று உங்கள் வாயில ஒரு போதும் வரக்கூடாது. எல்லா மூப்பருக்கும் சொல்லுகிறேன், வாலிபர்களுக்கும் சொல்லுகிறேன். நான் அப்படி சொல்லாததுனால இந்த பிரச்சனையில இப்படியாவது வாய் உதறி ஒரு வார்த்தை சொல்லிடுவான்னு சொல்லி எல்லாரும் இந்த வீட்டுக்கு முன்னால கூடி, ஒரு தாயார், எங்க பெரியம்மா, அவங்க இப்ப இல்லை, ஒரு முறை சொந்தம், ஏன்னா நாராயணன் நீ போய் அந்த தெய்வத்தெல்லாம் நம்ம தெய்வத்தெல்லாம் எடுத்து தொடச்சி வைப்பா, வச்சு காலில் உழுப்புல உனக்கு உனக்கு இந்த பிரச்சனை மாறும். மெல்ல ஐஸ் வைக்கிறாங்க பாருங்க. ஏன்னா நான் அப்ப ஐம்பது ஒரு ஒரு எழுபது நாள் கிறிஸ்தவன். அப்ப என் மனசுலயும் அவங்க தூவம் போடுறாங்க, நீ உனக்கு இந்த கஷ்டம் மாறிடும், நீ இந்த தோட்டத்துல உடச்சி போட்டிருக்கா பத்தியா, எல்லாத்தையும் கழுவி எடுத்துக்கொண்டு தாழ உழுப்புலோ உழ உழு. நான் ஒண்ணும் சொல்லாம இருந்தால ஏன்னா அப்படி செய்யணும், குடலை பிடிங்கிறோம்ல. அடுத்தால மிரட்டல் மிரட்டல் உருட்டல் பாலிசி, இப்படியெல்லாம் நம்ம இருதயத்தை கலங்க செய்வோம். நிறைய பேர் அதுல விழுந்துரும். அம்மா சொல்றது சரிதானே, நமக்கு ஏன் அந்த கஷ்டம் வந்து, அதுக்கு நம்ம சொல்லிட்டா போதும். இந்த ஒரு வார்த்தையிலே பிசாசு நம்மளை ஆண்டவர்கிட்ட போட்டு கொடுத்துருவான். அப்படிங்கிறாதபடி தயவு செய்து வாழ்வோ சாவோ தாழ்வோ துக்கமோ நஷ்டமோ இயேசுதான். அல்லேலூயா. கடைசியாக பிரியமானவர்களே, ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஆண்டவர் நம்மை இப்படியாக ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் நாற்பத்தி எட்டாவது அதிகாரம் அதனுடைய பதினேழாவது வசனம், இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் உனக்கு சொல்லுகிறதாவது, புரோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. கர்த்தருடைய ஆராதனையிலே பங்கெடுக்க வந்திருக்கிற அவருடைய பிள்ளைகள் என்று சாட்சி பெற ஆயத்தப்படுகிற நம்மை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிறார் இருக்கிறீங்க என்று நம்மை குறித்து கர்த்தர் சொல்லுகிறார். அதனால இனி வரக்கூடிய நாட்களிலே கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம உண்மை உள்ளவர்களாய் இனி உள்ள நாட்கள் இன்றையில இருந்து நான் பரிசுத்தம் தான் ஆண்டவரே, நான் கலைக்கிற பிழையற்ற ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழத்தான் நம்ம போறோம். இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, புரோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதிப்பேன்.
இந்த இடத்துக்கு வாங்க, நன்மையான அந்த வசனத்தை மட்டும் ஆண்டவர் சொல்லுகிறார். உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, புரோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. அந்த பதினெட்டாவது ஒரு வசனம், பதினெட்டு, ஆ என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாயிருக்கும், அப்பொழுது உன் சமாதானம் நதியைப் போலவும் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போலவும் இருக்கும். பத்தொன்பதாவது வசனம், அப்பொழுது உன் சந்ததி மணலத்தனையாகவும் உன் கர்ப்ப பிறப்பு அதன் அணுக்கள் தனையாகவும் இருக்கும். அப்பொழுது அதன் பெயர் நம்மை விட்டு அற்று போகாமலும் அழிக்கப்படாமலும் இருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
அல்லேலூயா.
எத்தனை பேருக்கு இந்த வார்த்தை புரோஜனமாய் இருந்தது? ஒருக்கா கூட நம்ம அனைத்து இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிற புரோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர். இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுப்போம். எல்லாரும் எந்திரிச்சு இருந்து ஒரு தீர்மானம் எடுப்போமா? எழும்பி நிற்போமா? ஆண்டவரே, நாங்கள் ஒரு தீர்மானம், புரோஜனமானவைகளை இனி நீங்க கற்றுக் கொடுப்பீங்கப்பா. இனி எங்கள் வாழ்க்கையில ஒரு அசட்டைக்கு பிரயோஜனமற்றது என்ன விருதுவா அப்படி என்கிற ஒரு நிலையிலே நாங்கள் தள்ளப்படுவதற்கு நாங்களே காரணமாகாதபடி, அப்படி ஒரு சிந்தனை உங்களுக்கு வராதபடி கர்த்தர் காப்பார்.